திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அம்மாபாளையம் பகுதியில் உள்ள அரசு துவக்கப் பள்ளியில் கோடை விடுமுறையை முடிந்து மாணவ மாணவிகள் அடுத்தடுத்த பாடத்திற்காக பள்ளிக்கு வருகை தந்த நிலையில் இன்று முதல் நாளை முன்னிட்டு இப்பகுதியைச் சேர்ந்த தன்னார்வ அமைப்பான இமைகள் கண்தான அறக்கட்டளை மற்றும் இமைகள் ரோட்டரி சங்கம் சார்பாக இதன் நிர்வாகிகள் சுந்தர்ராஜ் மற்றும் நாராயணன் உள்ளிட்ட இப்பகுதியைச் சேர்ந்த ஆசிரியைகள், பொதுமக்கள் என பலரும் மலர் தூவி மேலதாளங்கள் முழங்க ஆரத்தி எடுத்து வரவேற்ற சம்பவம் அரங்கேறியுள்ளது.
கிளாப் பண்ணுங்க சார். ஸ்வீட்டு நீங்க எடுத்து கொடுங்க. ஒன்று கொடுத்துருங்க, கையில கொடுத்துருங்க. தங்க வா. தங்க இரு தங்க. இங்க பாரு பிரதீப், பிரதீபா இங்க பாரு. கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. சூப்பர். நீ கிளாப் பண்ண தேவையில்லை, பேக்ல விழுந்துரும். வாங்கிக்குமா, ஸ்வீட் வாங்கிக்கோ. Okay, super.
இங்க பாருங்க.
கிளாப் பண்ணுங்க, இப்ப கிளாப் பண்ணுங்க. Come on. Okay, sweet வாங்கி கிளாப் பண்ணுங்க. கமான், கிளாப் பண்ணுங்க நீங்க.
ஓகே.
ஓகே,
தம்பி இங்க பாருங்க.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. இங்க பாரு தங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
தம்பி நீங்க போய் உட்காருங்க. நீங்க போய் உட்காருங்க. நான் அஞ்சாவது.
அந்த ஸ்வீட் வாங்கிக்கோ.
இங்க வாங்க, இந்த சைடு வாங்கடா, இந்த சைடு வாங்க. சரி.